பாட்டம் பூட்டம் காலத்திலிருந்து நாங்கள் விவசாயி தானுங்க. இந்த விவசாயம் வந்து காலகாலத்தில் செஞ்ச விவசாயத்தை விட இந்த உரம் வந்ததுக்கு பிற்பாடு பூமி வளங்கள்லாம் கெட்டிருக்கீங்க. இப்போ இயற்கை விவசாயத்தில் நாங்கள் ஒரு 5 ஆண்டு காலமாக தென்னைக்கெல்லாம் இப்போ உரத்தை குறைச்சி மண் வளமாக இருக்கட்டுன்னு சொல்லி பூரா குப்பைகளும் மற்ற சாணி எருவு, புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு இப்படி உரங்களை தான் நான் பயன்படுத்துகிறோம். இப்படிப்பட்ட மண்ணுக்கு எப்படி உரம் போடணும்னு தெரியாமல் விவசாயிங்க ரொம்ப கெட்டுக்கிட்டு இருக்காங்க. முன்னேறி வர்றதுக்கான வழிகள் தெரிய மாட்டேங்குது. உரம்னு உரக்கடைக்கு போனால் உரத்தை வாங்கியாந்து போட்டால் அந்த உரத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது. பூமி குடு குடுக்குன்னு பயிர்கள் வளருது. வளர்ந்துமா அது பிரயோஜனம் இல்லாமல் அந்த மாசூல் கட்மால் வர்றதில்லை. இப்படிப்பட்ட பயிர்களை செஞ்சு செஞ்சு விவசாயியை கடன்பட்டு போய் இதில் பூரா மண்புழுவு, அது இயற்கை சத்து, உயிர், அந்த உயிர் இனங்கள்லாம் போயிடுது. மண்ணில் இருக்க உயிர் தன்மையே பூரா மாறி போயிடுது. உயிர் தன்மை மாறினா என்ன இருக்கு? அங்கே ஒன்றும் இருக்காது, வெறும் மண்ணு தான் இருக்குது. அந்த மண்ணில் சத்து கிடைக்காம அந்த பூமியில் அப்படி எந்த தென்னைக்குமே வெளுப்பு தான் அடிக்குது. தென்னையில் வருமானமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மரங்கள் ரொம்ப பின்வாங்கிடுச்சு. இப்போ இந்த நோய் ஒன்று வந்திருக்குங்க, பொம்பரைக்கட்டை நோயின்னு ஒன்று. அந்த பொம்பரைக்கட்டை நோயில் கொடுத்தெல்லாம் சூம்பி போய் மட்டை சிறுத்து ஒரு 5, 6, 8 மரம் சேதாயிருச்சு. இப்போ அதுக்கு இந்த சாமிநாதன் பண்ண ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து உரம் கொடுத்துருக்காங்க. அந்த கீழே மருந்து போடுறதுக்கு வேறு பக்கம் அது கொடுத்ததுக்கு பிற்பாடு இப்போ 2-3 மரம் பொழைச்சிக்கிடுச்சுங்க. மரம் நல்லா இருக்குது. கீழே கொஞ்சமாக தோண்டி ஒரு 2 விறக்கடை கொள்ள போட்டு விட்டோம்னா அந்த மரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது தெளிவாக. இப்போ அந்த நோயும் வராமல் தேங்கிருச்சு. நிறைய மரத்துக்கு வந்துடுற மாதிரி இருந்தது. இந்த 5-6 வருஷமாக போட்டதில் எங்களுக்கு அதில் பலன் இருக்குங்க. இந்த இயற்கைக்கு வந்ததுக்கு பிற்பாடு பலன் நல்லா இருக்குது. நிறைய அந்த இயற்கை உரத்தை தான் சாமிநாதன் பண்ண ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து நாங்கள் வாங்கி போடுறோம். இயற்கையில் வேம்பு, சூடமுனாசு, பாஸ்பேட்டியா மற்ற தொழு உரங்க தானுங்க நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ மாட்டு எருவு நிறையா போடுறோங்க. வேப்ப புண்ணாக்கு போடுறேன். இதில் நல்லா தெளிவாக இருக்குது விவசாயம்.